என்றும் இல்லாதவாறு இயற்கை எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறதே. அதோ அந்த அருவியை பாருங்கள் தோழிகளே.
ஆமாம், உண்மை இளவரசியே.
இந்த நந்தவனத்தின் அழகே ஒரு கவிஞன் காணுவான். கவிதை சும்மா மலை தூறல் போல் கொட்டோ கொட்டென்று கொட்டும் அல்லவா? என்ன ஒரு அழகு தோழிகளே! இதையெல்லாம் பார்க்க எனக்கு அரண்மனை செல்ல விருப்பமில்லை.
இளவரசி, நாங்கள் இன்று இந்த அருவியில் நீராடச் செல்ல வேண்டும். தாங்கள் இல்லை என்று கூறாதீர்கள்.
அடியே, இந்த மதுராபுரி இளவரசியின் அழகும் இளமையும் அந்த இயற்கையின் அழகும் கொஞ்சி விளையாடுகிறது.
உண்மைதான் இளவரசி.
அதோ பார்த்தீர்களா, என்ன ஒரு அழகான வண்ண மலர்கள்! பார்த்தீர்களா தோழிகளே, பார்த்தீர்களா?
இளவரசி, இளவரசி, ஆபத்து ஆபத்து! அங்கே யாரோ குதிரையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடியே, அது என்னது? இது என் நந்தவனம், என் சொந்த வனம். இங்கே யார் வரப்போகிறார்கள்? அப்படி வந்தாலும் நாம் ஏன் போக வேண்டும்?
சரி, வாருங்கள் இளவரசியே.
தோழிகளே, நீங்கள் சென்று என்னுடைய ஆடை அணிமணிகளை எடுத்து வாருங்கள்.
இளவரசி, இதோ உடனே எடுத்து வருகிறோம்.
டேய் சோமாலி, நாங்கள் இப்போது மணிப்புரம் வந்து விட்டோம். இங்கே சற்று ஓய்வெடுத்து செல்வோமா?
இளவரசே, அதைத்தான் நான் இங்கே கூற வந்தேன். எமது குதிரைகளும் களைப்பாக இருக்கின்றன. நான் சென்று அவற்றிற்கு நீர் கொடுத்துவிட்டு வருகிறேன். நீங்கள் இங்கே இருங்கள்.
சரி சரி, சீக்கிரம் சென்று வா. ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த அழகான நந்தவனத்தை நான் சுற்றி பார்க்க வேண்டும். என்ன ஒரு அழகு! இது போன்ற அழகான இயற்கை கொஞ்சும் வனத்தை நான் பார்த்ததில்லையே. அழகான புள்ளிமான்களும் மயில்களும் பூக்கள் வண்டுகள் இந்த இடத்தில். ஆஹாஹா, சற்று நான் ஓய்வெடுத்தே செல்வோம்.
என்ன நேரமாகிவிட்டது? இன்னும் இந்த தோழிகள் ஒருவரையும் காணவில்லை. நான் எவ்வளவு அழகான மலர்களை பறித்து வைத்திருக்கிறேன். எங்கே இவர்கள்? அடி தோழிகளே, காணவில்லை ஒருத்தரையும். அடி புஷ்பா, மல்லி, லல்லி, எல்லாரும் எங்கே? என்ன இந்த சத்தம்? ஏதோ சத்தம் கேட்கிறதே. சிங்கம்! ஐயோ, சிங்கம் என்ன கொல்ல வருகிறது! யாராவது என்னை காப்பாற்றுங்கள்! என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா? ஐயோ, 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 காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்கள்! ஆபத்து, ஆபத்து, சிங்கம் வருகிறது, ஆபத்து, காப்பாற்றுங்கள்! ஐயோ, ஐயோ, ஐயோ!
என்ன அங்கே ஒரு சத்தம்? அதுவும் ஒரு பெண்ணின் குரல். நான் உடனே அங்கே சென்று பார்க்க வேண்டும். ஆ, சிங்கம்! என்ன ஒரு ஆச்சரியம்! நானா சிங்கத்தை கொன்றது? அதுவும் கையில் ஒரு ஆயுதமும் இல்லாமல் சிங்கத்தின் கழுத்தை கொன்று சாய்த்திருக்கின்றேனே. என்னால் என்னை நம்ப முடியவில்லையே. எனக்கு சற்று களைப்பாக இருக்கிறது. இங்கே சற்று உறங்கிச் செல்வோம். எங்கே இந்த சோமாலியை காணவில்லை? சோமாலி, சோமாலி!
நான் கையெடுத்த தெய்வம்தான் என்னை காப்பாற்றியது என்று நான் சொல்ல வேண்டும். இல்லையென்றால் என் அபய குரல் கேட்டதும் இந்த வாலிபர் ஓடோடி வந்து அந்த சிங்கத்தை கொன்று என் உயிரை காப்பாற்றி இருப்பாரா? ஐயோ பாவம், இவரை பார்த்தால் சிங்கத்துடன் போராடி களைத்து தூங்குகிறார் போல இருக்கின்றார். நான் அருகில் சென்று பார்ப்போம். அடடடடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! இவர் யாராக இருப்பார்? இந்த இடத்துக்கு எப்படி வந்தார்? சரி, அருகில் சென்று இவரை நான் எழுப்பி பார்ப்போம்.
யார் யார் இந்த பெண்? இவள் அழகை பார்த்தால் தேவதையாக இருக்குமோ? ஆஹா, இவள் பெண்தான். யார் இவள்? நான் இது போன்ற பெண்ணை இதுவரை பார்த்ததில்லையே. வானத்து நிலவை வையகத்தில் விழுந்தது போல் இவளின் கண்களிற்கு தெரிகிறாளே. முதலில் யார் என்று கேட்போம். தங்களின் பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் சொல்லத்தான் வேண்டுமா? என் பெயர் சாவித்ரி.
சாவித்ரி என்ன ஒரு இனிமையான பெயர்.
தாங்கள் ஒரு சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றினீர்கள். அதற்கு நான் நன்றி கூற வந்தேன். சரி, நான் சென்று வருகிறேன்.
நீங்கள் போகத்தான் வேண்டுமா? சற்று என்னுடன்.
எங்கே இருக்கிறீங்க?
இளவரசி சத்தியவான், இளவரசி சத்தியவான்.
இளவரசி சாவித்ரி, இளவரசி சாவித்ரி, இளவரசி சாவித்ரி.
இதோ வருகிறேன் தோழிகளே. நான் சென்று வருகிறேன். ஆனால் எனது மனம் போக மறுக்கிறதே. போய்த்தான் ஆக வேண்டும். சென்று வருகிறேன்.
சாவித்ரி, சாவித்ரி!
முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தால் உனக்கு ஏற்ற வரனை பார்த்து விட்டாய் போல் உள்ளதே. நான் கூறுவது?
ஆம் தந்தையே, நான்
நாராயண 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 நாராயண. என்ன, சாவித்திரி முகத்தில் ஒரு பூரிப்பு தெரிகிறதே.
வாருங்கள் ரிஷி நாரதர் முனிவரே, தாங்கள் சொன்னது சரிதான். நான் சார்வ நாடு இளவரசர் சத்தியவானை திருமணம் செய்ய விரும்புகிறேன். அதுதான் தந்தையே.
அம்மா சாவித்திரி, உனக்கு சத்தியவானின் பிறப்பு ரகசியம் தெரியுமா? அவருக்கு ஒரு கண்டம் இருக்குதே, அது?
ஆம் ரிஷி, அவரின் ஆயுள் காலம் இன்னும் ஒரு வருடம் மட்டும் உயிரோடு இருப்பார் என்பதுதானே நீங்கள் கூற வந்தீர்கள்.
சாவித்ரி, இதை தெரிந்துதானே சத்தியவானை திருமணம் செய்ய போகிறாய்?
தாயே, இது எப்படி உனக்கு தெரியும்?
நான் அவரின் பெற்றோரை ஆரண்யத்தில் பார்த்தேன். அங்கே இளவரசர் சத்தியவான் என்ன ஒரு அன்பு காட்டி தனது பார்வை இழந்த பெற்றோரை கவனித்து வருகிறார். இந்த அன்பும் பாசமும் எனக்கு மிகவும் பிடித்து கொண்டது தந்தையே. இளவரசர் சத்தியவானை நான் மனதில் நினைத்துக் கொண்டு எப்படி தந்தையே இன்னொருவரை திருமணம் செய்வது, எப்படி தந்தையே?
மகளே, உனது விருப்பம் இதுவென்றால் திருமணத்துக்காகிய பணிகள் தொடரட்டும்.
ரிஷி முனிவரே, நீங்கள் கற்றுத்தந்த மந்திரங்களை கொண்டு என் பதியின் பிராணனை நான் காப்பாற்றுவேன்.
இளவரசி சாவித்திரிக்கு கல்யாணமாம்! இளவரசி சாவித்திரிக்கு கல்யாணமாம்!
அம்மா சாவித்ரி, அம்மா சாவித்ரி.
வாருங்கள் தந்தையே. தந்தையே, என்ன இந்த நேரம்?
எப்படி இருக்கிற மகளே? நீ நலந்தானே?
நான் நல்லாதான் இருக்கிறேன் தந்தையே. என் மீது அன்பு காட்டும் மாமா மாமி, பாசமான கணவனும் என்னுடன் இருக்கை எனக்கு ஏது குறை? நான் நலம்தான் தந்தையே.
அம்மா சாவித்ரி, என் மனம் வேதனை உள்ளது. நான் உன்னை ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தேன். நீ நலம்தானே? நல்லா இரம்மா, நான் சென்று வருகிறேன்.
தந்தையின் வேதனை எனக்கு நன்றாக புரிகிறது. என் சுவாமிக்கு தெரியாது அவரின் ஆயுள் காலம். விரைவாக நாட்களும் கடந்து கொண்டிருக்கின்றது. நாளை விடிந்தால் எனது விரதம் முடிந்துவிடும். என் பதியையும் நான் மீட்டிடுவேன். சூரிய தேவா, எனக்கு சக்தியை கொடு. அம்மா சாவித்திரி தாயே, என் மீது கருணையை காட்டம்மா.
கடுந்தவ விரதம் முடிவடைகிறது அல்லவா? இனி நீங்கள் உணவு சாப்பிடலாம் தானே?
இல்லை சுவாமி, நாளை காலை சூரியனை தரிசித்த பின் சாவித்திரி தேவி அம்பாளை பணிந்து என் நோன்பை நான் முடித்துக் கொள்வேன். சுவாமி, இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு பொழுதுதான் இருக்கின்றது.
சாவித்ரி, நான் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வருகிறேன். சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன் நான் சீக்கிரம் சென்று வருகிறேன்.
சுவாமி, ஒரு சிறிய கோரிக்கை. நானும் தங்களுடன் சேர்ந்து ஆரண்யத்துக்கு வரலாமா?
வேண்டாம் தேவி, நீங்கள் விரதம் இருக்கிறீர்கள், உங்களுக்கு களைப்பாக இருக்கும். நீங்கள் இங்கே இருங்கள்.
சுவாமி, தாங்கள் என்னையும் அழைத்து செல்லுங்கள். நான் தங்களிடம் இதுவரை எதுவும் கேட்டதில்லை. தயவு செய்து இந்த ஒரு சிறிய கோரிக்கையை மறுக்காதீர்கள் சுவாமி. என்னையும் அழைத்து செல்லுங்கள்.
ஆகட்டும் தேவி, நாம் சீக்கிரம் சென்று வருவோம்.
ஐயோ, இந்த முள்ளு குத்தி விட்டதே.
தேவி, அந்த புறத்தில் அழகு அன்னம் போல் பாதம் பதித்து திரிந்த தாங்கள் இந்த ஆரண்யத்தில் நடப்பது மிகவும் கடினம் எனக்கு தெரிகிறது.
நீங்கள் என் பக்கம் இருக்க எனக்கு கஷ்டம் ஏது சுவாமி?
தேவி, அதோ தெரிகிறது மரம், அங்கே சென்று விறகு வெட்டி செல்லலாம், வாருங்கள்.
சுவாமி, அதைத்தான் நானும் கூற வந்தேன்.
பாத்திய தேவி, ஆகாயத்தை கார்மேகம் சூழ்ந்து வருகிறது. எனக்கு என்னமோ அறிகுறி தென்படுகிறது போல் உள்ளது.
இல்லை சுவாமி, அப்படி சொல்லாதீர்கள். எனக்கு அப்படி ஒரு அறிகுறியும் தென்படவில்லை. அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள் சுவாமி.
புரிகிறது தேவி. இதோ இந்த மரத்தின் விறகை வெட்டி வருகிறேன். தாங்கள் சற்று தள்ளி நில்லுங்கள். வலிக்கிறது. இந்த கொடிய வலியை என்னால் தாங்க முடியவில்லையே.
சுவாமி, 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 என்னை பாருங்கள், என்னை பாருங்கள் சுவாமி. சுவாமி, கடவுளே, கடவுளே, சாவித்திரி தேவி, என் கணவரை ஆபத்திலிருந்து காப்பாற்றி தாருங்கள். சுவாமி, சுவாமி, என்னை பாருங்கள். என்னை விட்டு பிரியாதீர்கள் சுவாமி, என்னை விட்டு பிரியாதீர்கள். ஐயோ, என் பதியை காப்பாற்றி தாருங்கள்.
தேவி, நீ எதற்கு அழுகிறாய்? முதலில் நீ அவரை விட்டு எழும்பு.
யார் நீங்கள்?
நாம் யமதூதர்கள். உன் பதியின் உயிரை கொண்டு போக வந்துள்ளோம்.
இல்லை, என் பதியின் உயிரை உன்னால் கொண்டு போக முடியாது. இங்கிருந்து செல்லுங்கள்.
இல்லை, இது யம தர்மராஜாவின் கட்டளை.
நில்லுங்கள். நீங்கள் என் அருகில் வந்தால் என் கோப அக்னியில் பஸ்மமாகி விடுவீர்கள்.
என்ன, எம்மை பயம் காட்டுகிறாயா? எங்கே அதையும் தான் பார்ப்போம். ஐயோ,
போங்கடா.
பிரபு தர்மராஜா, சத்தியவானின் உயிரை எங்களால் எடுக்க முடியவில்லை.
என்ன, சத்தியவானின் உயிரை எடுக்க முடியவில்லையா? யார் உங்களுக்கு தடையிட்டது?
பத்தினி சாவித்திரி தேவி என் மீது தீச்சுவாயை அள்ளி வீசுகிறார். அவளை எங்களால் நெருங்க முடியவில்லை.
நாங்கள் தப்பி ஓடி வந்து விட்டோம்.
என்ன, ஒரு சாமானிய பெண் என் தூதர் மீது அக்னி வீசினாளா? என்ன ஒரு பட்டினி இவள், என்னால் நெருங்க முடியாமல் இருக்கிறது. உடனே இவளை இங்கிருந்து அகற்ற வேண்டும். அப்படி செய்தால்தான் நான் சத்தியவானின் உயிரை எடுக்க முடியும்.
தேவி, தண்ணி, தண்ணி.
சுவாமி, இதோ இதோ எடுத்து வருகிறேன் சுவாமி. சுவாமி, இந்தாருங்க தண்ணி.
ஆயுள் முடிந்து விட்டது. நீ அவருக்காக வருந்தாதே. சத்தியவான் ஒரு பாவம் செய்யாத புண்ணியவான். அதனால் தான் நான் நேரில் வந்து அவரின் உயிரை எடுத்து செல்கிறேன். தர்மராஜா, தம்மை நான் பணிவாக வேண்டி கேட்கிறேன். எனக்கு என் சுவாமியின் உயிரை தர வேண்டும். தேவி, இறந்தவர் திரும்பி வந்ததே நீ எங்கேயாவது பார்த்தது உண்டா? இனியும் நீ இங்கே இருக்காதே, புறப்படு. தர்ம பிரபு, தர்ம பிரபு, நில்லுங்க. என் காவல் தெய்வங்களே, என் கணவனின் உடலை நாய் கழுகு தீண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. யமதர்மராஜா, போகாதே, போகாதே. ஐயோ யமதர்மராஜா, நில்லுங்க யமதர்மராஜா, போகாதீர்கள் யமதர்மராஜா, நில்லுங்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! இவள் பயமின்றி யாருமே வர முடியாத இடமெல்லாம் தாண்டி வருகிறாளே. சாவித்ரி, நீ இங்கெல்லாம் வரக்கூடாதம்மா. தர்மபிரபு, தாங்கள் தான் தர்மர். தங்களிடம் நான் கேட்கும் கோரிக்கை கிடைக்குமா தர்மராஜாவே? சரி சாவித்ரி, நீ நீண்ட தூரம் களைத்து வருகிறாய். ஆனால் உன் பதியின் உயிரை தவிர வேறொரு வரம் தருகிறேன். என் கணவனின் உயிரை விட எனக்கு வேறு எதுவும் பெரிது கிடையாது தர்மபிரபு. ஆனால் தம்முடைய கருணையால் நான் ஒன்று கேட்கிறேன். ராஜ்யம் இழந்து பார்வை அற்று இருக்கும் என் மாமி மாமாவுக்கு மீண்டும் கண் பார்வை ராஜ மணி மகுடமும் கிடைக்க வரம் தாருங்கள் தர்மபிரபு. தேவி, அதை நான் தந்தேன். இனி என் பின்னால் வராதே, திரும்பி போ. இல்லை பிரபு, இல்லை. என் கணவனின் உயிர் விடும் வரை நான் பின்தொடருவேன். தாயே சாவித்திரி தேவி அம்மா, எனக்கு உதவி செய் அம்மா, எனக்கு உதவி செய். தேவி, உன் பதி தர்மத்தை கண்டு நான் பெருமை அடைகிறேன். உனக்கு ஏதேனும் வரம் வேணும் என்றால் கேள், ஆனால் உன் பதியின் உயிரை தவிர. தர்ம பிரபு, தாங்கள் தர்மத்தின் படி நடக்கின்றவர். எனக்கு நல்ல குணங்களுடன் புத்திர சந்தானம் தந்தருள வேண்டும். அவ்வளவுதானே? ஒன்றல்ல, உனக்கு 100 புத்திரர்களை தருகிறேன். நீ பெற்றெடுப்பாயாக. தர்மராஜா, நீங்கள் தந்த வரம் பலிக்குமா? இன்னும் என்னை பின்தொடர்கிறாய்? நான் தந்த வரம் பலிக்காமல் போகாது. யம தர்மராஜா, நீங்கள் என்னை என் பதிவிரதத்தை நற்குண பெண்ணென்று புத்திர வரம் தந்து விட்டீர்கள். நீங்கள் என் கணவரின் உயிரை தராத பிறகு எப்படி புத்திர பாக்கியம் கிடைக்கும் தர்ம பிரபு? நான் நினைத்தது சரிதான். பெண்கள் தந்திரசாலிகள், வேதம் கற்காவிடினும் உறுதியான பதிபக்தியை கொண்டவர்கள். தேவி சாவித்ரி, நீ பதிவிரதை, சிரோன்மணி, தியாக பெண். நான் உன்னை கண்ட மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உன் பதியும் பிராணனை எடுத்துச் செல், நான் வருகிறேன். சாவித்ரி, நீ நெடும் தூரம் கழித்து வந்திருக்கிறாய். இதோ உனக்கு செல்வதற்கு ஒரு புஷ்பக விமானம். நன்றி, நன்றி தர்ம பிரபு.
யாரையும் பிரிக்க முடியாது.
Put your hands together. Amazing performance. We take a moment to honor the story.
இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்து என்பது குடும்பங்களில் சர்வசாதாரணமாக போய்க்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கழுத்தில் 3 முடிச்சு போட்டு 7 முறை அக்னியை வலம் வரும் போது ஏழேழு ஜென்மம் இணைபிரியாத கணவன் மனைவியாக சபதம் எடுத்து வாழ்ந்ததில் சத்தியவான் சாவித்திரி இன்றைய தலைமுறைக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்குகின்றது.
We take
academy ஆசிரியையும் வோல்தம் ஃபால்ஸ் தமிழ் சங்க ஆசிரியையுமான திருமதி மாலினி சிவனேசகுமார் அவர்கள் தயாரித்து வழங்கியிருந்தார். பங்கெடுத்துக் கொண்ட மாணவர்கள் சப்தகி சிவனேசகுமார், ஜேனுஷா நேசரூபன், எமி ஸ்னேஷா அந்தோனி சுரேஷ்.